அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அந்த கோடியில் ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டுமா? இன்று சித்ரா பௌர்ணமி இரவு நான் சொல்லும் இந்த ஒரு எளிய வழிபாட்டை செய்து விடுங்கள். ரொம்ப எளிய வழிபாடு, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, மாதவிலக்கு கட்டுப்பாடுன்னு எதை பத்தி நீங்க பார்க்க வேண்டாம், சரிங்களா? இன்று இரவு செய்யணும். என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. இன்று சித்ரா பௌர்ணமி. எங்களது அன்னசேவா குழு இன்று மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். காலை உணவு அன்னதானங்கள் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. மதியம் மற்றும் மாலை சிற்றுண்டி மற்றும் இரவு உணவும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அன்னதானங்கள் செய்ய போறோம். இன்னைக்கு அன்னதானம் செஞ்சா உங்க குழந்தைகளுக்கு கோடி புண்ணியம் சேரும். எனவே மனம் இருந்தால் எங்களது அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை உதவியாக தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இன்று எங்களது அன்னதானம் மிக சிறப்பாக நடக்க பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. 12/5/2025 சித்ரா பௌர்ணமி இன்று இரவு 7 மணிக்கு மேல கையில் சிறிது அரிசியை வைத்துக்கொண்டு நிலவு தரிசனத்தை பார்க்க வேண்டும். உங்க வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துவீங்கல்ல, அந்த அரிசியை இருந்தாலும் சரி அல்லது பச்சரிசி இருந்தாலும் சரி, வலது கையில அரிசியை வச்சுக்கிட்டு நிலவை பாருங்க. நிலவை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நமகன்னு 3 முறை சொல்லுங்க போதும். இவ்வளவுதான் சூட்சமம். சித்ரா பௌர்ணமி இரவு கையில் அரிசியை வைத்துக்கொண்டு நிலவு தரிசனத்தை பார்க்கக்கூடிய அத்துணை பேருக்கும் மகா அதிர்ஷ்டம் உண்டாகும். மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. தரிசனத்தை முடிச்சுட்டு அந்த அரிசியை எங்க எடுத்தீங்களோ அங்கேயே போய் சேர்த்துருங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். வருகின்ற 14ஆம் தேதி மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு குரு பரிகார தனஹோமம் எங்களது ஞானபீடத்தில் நடக்குது. சங்கல்பம் செய்து கொள்ள விரும்பினால் சங்கல்பம் மட்டும் செய்து கொள்ளலாம். அல்லது பரிகார ரக்ஷை ஒரு வருடம் உங்களுக்கு குரு பகவான் அருள் கிடைக்க பரிகார ரக்ஷை வேணும்னாலும் பதிவு செஞ்சுக்கலாம். 14ஆம் தேதி மாலைக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வாட்ஸ்அப் மூலமாக. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.